அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஆயிரத்தி இரநூறு பீஸ் கல்யாண வீட்டு ஃபுல்கா ரொட்டி சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆயிரத்தி இரநூறு பீஸ் ஃபுல்கா ரொட்டிக்கு எவ்வளோ மாவு தேவைப்படும்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆயிரத்தி இரநூறு பீஸ் ஃபுல்கா ரொட்டிக்கு வந்து முப்பத்தி ஆறு கிலோ மாவு வந்து நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். ஒரு நூறு பீஸ் ஃபுல்கா ரொட்டிக்கு வந்து ஒரு மூணு கிலோ மாவு வந்து கோதுமை மாவு இருந்தால் சரியாக இருக்கும். இன்றைக்கி என்ன பிராண்ட் மாவு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்ஸ்பரி. பில்ஸ்பரி தான் சப்பாத்திக்கு நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே சப்பாத்தி ஃபுல்கா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பில்ஸ்பரி கோதுமை மாவை வச்சு தான் நம்ம வந்து ஃபுல்கா ரொட்டியும் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஆயிரத்தி இரநூறு பீஸ் வந்து ஃபுல்கா ரொட்டி போடுறதுக்கு எந்த டைமிங்லேருந்து ஆரம்பித்து வேலை செஞ்சிட்ருக்காங்க, எத்தனை பேர் வந்து வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி வேலையை பிரித்து செய்கிறாங்க அப்படிங்கிற வரைக்கும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல நம்ம கோதுமை மாவை வந்து அஞ்சு அஞ்சு கிலோவாக சேர்த்துட்டு நல்லா டைட்டான மாவாக பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த மாவை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா டைட்டாக வந்து மாவு பிசைஞ்சு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. ஃபுல்கா ரொட்டியாக இருந்தாலும் சரி சப்பாத்தியாக இருந்தாலும் சரி இந்த அளவுக்கு மாவு நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்திங்களா மட்டும்தான் டேபிள்லேயும் ஒட்டாமல் இருக்கும். அதேமாதிரி நம்ம தேய்க்கிற கட்டையிலையும் ஒட்டாமல் தேய்க்கிறதுக்கும் நமக்கு நல்லா சுலபமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நல்லா டைட்டாக மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு தடவை மாவு பிசைஞ்சு எடுக்கும்போது அஞ்சு அஞ்சு கிலோ மாவாக வந்து பிசைஞ்சு ஒரு அண்டியில் வந்து சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேவைக்கேற்ப காயாமல் நீங்கள் வந்து மாவு பிசைஞ்சு திரட்டி நீங்கள் வந்து மாவு தேய்க்க ஆரம்பிக்கலாம். அஞ்சு கிலோ பில்ஸ்பரி மாவு வந்து பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு என்ன அளவுகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அஞ்சு கிலோ மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஐம்பது கிராம் வந்து உப்பு வந்து நைஸ் உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் வந்து தண்ணியோட உப்போட அளவு. மற்ற எதுவுமே வந்து நம்ம இதில் சேர்க்கறது கிடையாது. இதை வந்து சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு மாவை டைட்டான பதத்தில் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டரோ அல்லது கொஞ்சம் ஆயிலோ மேலே வந்து காயாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சிருங்க. சமையல் அப்படின்னாலே டைமிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் பார்த்திங்கன்னா செட்டிங் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். நமக்கு வேலை பளு ஈஸியாக இருக்கணும் அப்படின்னாவே நம்ம போடுற செட்டிங்கை வச்சு தான் வேலையை வந்து சுலபமாக செஞ்சு முடிக்க முடியும். நைட்டு ஏழு மணி டிஃபனுக்கு காலையில் பத்து மணிக்கு ஸ்பாட்டுக்கு வந்து ப்ராப்பராக வந்து செட்டிங்கை போட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு மணிக்கு பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்கா ரொட்டி போட ஆரம்பிச்சாச்சு.
ரெண்டு அக்காங்க சூப்பராக வந்து ஃபுல்கா ரொட்டி தேய்ச்சி கொடுக்க கொடுக்க ஒரு மாஸ்டர் வந்து கல்லுக்கிட்ட நின்று போட்டுட்டு இருக்காரு. கூட இன்னொருத்தர் வந்து மாவு திரட்டி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அதுலேயும் வந்து பட்டரை வந்து காயாமல் இருக்கிறதுக்காக டேஸ்ட்டுக்காகவும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு சில்வர் கவரில் வந்து பேக் பண்ணி அழகாக எடுத்து பத்திரமா வச்சிட்ருக்காரு. மாதிரி சில்வர் பேக்கிங் போட்டு நீங்கள் வந்து ஒரு அண்டியில் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு சாயங்காலம் வரைக்கும் நமக்கு பேக்கிங் பிரிக்காமல் இருந்தால் அப்படியே நல்லா காயாமல் சூடாகவும் இருக்கும். எண்ணிக்கை அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஃபுல்கா ரொட்டி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேக்கிங்க்கும் முப்பது முப்பது பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சிட்ருக்காரு நம்ம மாஸ்டர். ஃபுல்காக்கு பார்த்திங்கன்னா நமக்கு கல் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோசை கல் மாதிரியான ஒரு சேஃபில் பாதி அளவுக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஆங்கிள் கொடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபுல்கா வந்து கம்பியில் ரொம்ப சூடாகுது அப்படின்னா நீங்கள் செங்கல் வந்து இந்த மாதிரி நுணுக்கி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபுல்கா வந்து போட்ட உடனே உப்பி வரத்துக்கும் உங்களுக்கு வந்து அந்த கம்பியில் ரொம்ப வந்து சூடு தாங்காமலும் இருக்கும். ஃபுல்கா வந்து ஈஸியாக போடுறதுக்கு இந்த இடுக்கிக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. இந்த இடுக்கி வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து ஃபுல்கா வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு ஈஸியாக வந்து ஃபுல்கா ரொட்டி தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரியான சிம்பிளான சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் வந்து இந்த மாதிரி கீரல் இருக்கிற மாதிரி வாங்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஃபுல்கா ரொட்டி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.